முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. பார்க்காக்க வந்த வள்ளலே பரமானந்த ஞான குருவே, சீர்திருத்தம் செய்து இந்த கலியினில் சித்திமிகு மகான்களை உருவாக்க உருவாக்க அவதாரம் எடுத்த உயர் ஞானியே, உலகத்தில் உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் குருவாக மகா சூட்சமமாய் உள்ளிருந்து குறையிலா ஞான அறிவுரை ஆசி ஆசிதனை சோபகிருது சேல் திங்களில் உரைப்பேன். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. அரங்கனுக்கு இன்னும் சக்தி பல கூடிட ஆற்றலாக ஆறுமுகன் நித்தம் நித்தம் சக்தி வழங்கி வருகின்றேன். வருகவே அரங்கனுக்கு பிரம்ம வேலை காலங்களில் வல்லமைப்பட தினமும் ஆறுமுகன் என் ஆற்றல் பெருக்கம் கூடி வர வருகவே அரங்கனுக்கு தருகின்ற உணவும் அரங்கனுக்கு தருகின்ற வழிமுறைகள் அத்தனையும் ஆறுமுகன் யான் தருவதாகும். அன்னதனால் அரங்கன் வழங்குகின்ற தீட்சையும் ஞானமும் உபதேசமும் தர்மமும் ஆறுமுகன் யானை அரங்கன் வழி செய்வதாகும். அன்னதனால் உலகோர் ஏற்று அரங்கன் வழி தொடர்ந்து வந்தால் அனைவருக்கும் பாதுகாப்பு பெருகுவதோடு வரமென வருகின்ற யாவருக்கும் ஞானம் பெருகி வையகத்தை காக்கின்ற மகா சக்தியாக தர்ம பலமும் ஞான பலமும் தயவு மிகுந்த ஞானிகளாக உருவாகும் மாற்றமும் மாற்றமும் அரங்கன் தவ தர்ம சக்தியாலே கிட்டும். வல்லமைப்பட உலகோர் ஓங்கார குடில் நோக்கி வந்து வரம் தரும் அரங்கன் திருவடி பற்றி முருகா அரங்கா என வணங்கி முழுமைப்பட ஞானம் பயின்று மொழிகுவேன். அரங்கன் வகுத்துள்ள சத்திய ஜோதி அமைப்பான ஆன்மீக அரசியல் களம் கண்டு அகிலத்தில் சேவை வழங்கி இறங்கிட அற்புதம் கலியினில் சடுதி இனிதே நடந்தேறும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.